திரு அண்ணாமலையை, திரு அருணாச்சலத்தை வலம் வரும் முறையை பற்றி பல பதிவுகள் போட்டு இருக்கிறேன். பௌர்ணமி அன்றுதான் அங்கே வந்து வலம் வர வேண்டும், அதனால்தான் பயன் உண்டு என்று சொல்லி எந்த நூலிலும் இல்லை. இதற்கு முதன்மையாக ஆதாரமாக இருக்கக்கூடியது அந்த அருணாச்சல புராணம் என்ற இந்த நூல். இந்த நூல் எப்படி என்றால், சைவ எல்லப்ப நாவலர் என்ற ஒரு பெரிய பேரறிஞர் அவரால் வந்து தொகுக்கப்பட்டது. அந்த வடமொழியிலே உள்ள அக்னி புராணத்தில் உள்ள ஸ்காந்த புராணம், ஸ்காந்த மகா புராணம், இப்படிப்பட்ட புராணங்களில் இருந்தெல்லாம் அருணாச்சலத்தை பற்றி போற்றப்பட்டுள்ள தகவல்களை திரட்டி செயல்களாக வடித்திருக்கிறார். இது ஒரு ஆதாரம் நமக்கு. ரமண மகரிஷியும் அந்த ஸ்லோகங்களாக வகுத்து அந்த நூலும் இருக்கிறது. இதில் வந்து மலை வந்து வரோம் இல்லையா, எப்படி வர வேண்டும், எப்படி தூய்மையாக வர வேண்டும், கண்ட இடத்துல வந்து குப்பையை போடக்கூடாது, கண்ட இடத்துல வாங்கி சாப்பிடக்கூடாது, இப்படிப்பட்ட விதிமுறைகள் நமக்கே தெரிந்தும் அதை மீறி செய்கிறோம் இல்லையா, எப்படி வர வேண்டும் என்று இங்கே வகுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு கஷ்டப்பட்டு விரதம் இருந்து அங்கே போய் வலம் வந்தால் நன்மை விளையும் என்று சொல்லியெல்லாம் நாம் வந்து இப்படி போகக்கூடியவர்கள் எப்படி அங்கே வலம் வர வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இது ஒரு எளிது தான், ஒன்றும் இல்லை. சில விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டும், இதுவரை சில செய்த தவறுகளை தவிர்க்க வேண்டும். அதனால் வந்து இதை நான் வந்து ஒரு உரைநடையாக சொல்லாமல் அந்த நூலில் உள்ளதையே அப்படியே நான் அதை படித்து இங்கே பதிவு செய்கிறேன். அன்பர்கள் கவனமாக ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்டு பயன்கொள்ள வேண்டுகிறேன். மலை வலம் வரும் முறை. அதிக பலனை தரும் அருணாச்சலத்தை வலம் செய்யும் விதம் எப்படி எனில், பிரதட்சிணம் செய்யணும்னா அதை வலம் வரும் அன்றைக்கு. அதாவது ஆண் பெண் வந்து இல்லற வாழ்க்கை இருக்கக்கூடாது என்று அதை சுட்டுகிறார். நீரில் வந்து நன்றாக ஸ்நானம் செய்து நீராடி பரிசுத்தமாகிய வஸ்திரம், துவைத்த துணியை தான் நான் வந்து அணிந்து கொள்ள வேண்டும். அந்த முழுக்கால் சட்டையை அணிந்து கொள்வது, மேல்நாட்டு உடை அணிந்து கொள்வதெல்லாம் அன்பர்கள் தவிர்க்க வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். விபூதி தரித்து கொள்ள வேண்டும், ருத்ராட்சம், இதெல்லாம் இவையெல்லாம் சாதனங்கள். சைவர்களுக்குள்ள சாதனை எப்படியெல்லாம் விபூதி தரிசித்து கொள்ள வேண்டுமோ அப்படி தரிசித்து கொள்ள வேண்டும். ஏதாவது தானம் கொடுக்க அங்கே வாய்ப்பு இருந்தால் அவர்களுக்கு தானம் ஏற்கக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு தானம் வழங்க வேண்டும். தாம் யாரிடமும் தானம் வாங்கக்கூடாது. கிரிவலத்தை விரதமாக சென்று அங்கே வலம் வந்து வழிபடுவதை ஒரு கடமையாக கொண்டு அந்த அந்த லிங்கமூர்த்தியாக இருக்கக்கூடிய அண்ணாமலையை வலம் வரக்கூடியவர்கள் யாரிடமும் தானம் வாங்கக்கூடாது என்று ஒரு குறிப்பை இங்கே சொல்லியிருக்கிறார். அங்கே மலையை சுற்றியுள்ள தேவர்கள்லாம் அஷ்டதிக் பாலகர்லாம் இருக்கிறார்களா, அவர்களெல்லாம் வந்து பல காலம் தவம் செய்து பக்தியினால் வழிபட்டு பல காலம் தவம் செய்து புத்தி ஒன்றை வைத்து வந்தான் புள்ளிருக்கு வேலூர் என்று சொல்வது போல் அவர்களெல்லாம் அந்த மலையை வணங்கி அந்த சிவபெருமானை வணங்கி தவம் செய்து அங்கே தங்கி அங்கே வழிபடக்கூடியவர்கள். அவர்களையெல்லாம் நாம் வந்து வணங்க வேண்டும். அவர்களிடம் எதையும் கேட்கக்கூடாது. அந்த தேவர்கள்ட்டெல்லாம் அஷ்டதிக் பாலகர்கள்னால் அங்கே வருணன் கிழக்கே, அடுத்தது அக்னி, தென்கிழக்கே, அப்புறம் வந்து தெற்கே வந்து யமனுடைய இது, அப்புறம் வந்து நிருதி, தென்மேற்கே வந்து நிருதி, மேற்கே வருணன், அங்கே வடமேற்கே வாயு, வடக்கே குபேரன், அங்கே ஈசானன், அதாவது வடகிழக்கே ஈசானன். இந்த இவர்களிடம்லாம் நம்ம எதுவுமே அருள் வேண்டக்கூடாது. அருள் அவர்கள் வேண்டி தான் அங்கே தங்கியிருக்கிறார்கள். நாம் பெருமானையிடம் மட்டும்தான் அருள் வேண்டி விழைய வேண்டும். அதை நினைவில் கொள்ள வேண்டும். அங்கத்தில் வந்து மேலே சட்டை போட்டுக்கொள்ளக்கூடாது அன்பர்கள் இது பண்ணால். அதுபோல் போர்வைகளையும் வந்து போர்த்தி கொள்ளக்கூடாதுங்கிறார். அங்கத்தில் தரிக்கும் சட்டையும் போர்வையும் நீக்கி குடை பிடித்து கொண்டு போகக்கூடாது. காலில் வந்து காலணிகள் அணிந்து போகக்கூடாது. இதையெல்லாம் அன்பர்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது நல்ல ஒரு மகிழ்ச்சியோடு இந்த அச்ச உணர்வுகள்லாம் இல்லாமல் வந்து மன சலனங்கள் இல்லாமல் அமைதியாக அங்கே சிவாய நம என்று சொல்லி அதை சிவபெருமானை அப்படியே சிந்தித்து கொண்டே போக வேண்டும். அதாவது அந்த குதிரை யானை போன்ற வாகனங்களில் ஏறி செல்லக்கூடாது என்று அப்பொழுது எழுதியிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த இருசக்கர வாகனங்கள் இல்லது காரில் நான் சுற்றி ஒரு அப்படியெல்லாம் வரக்கூடாது. அது வந்து வளமாக கருதப்பட மாட்டாது என்று அப்படி எடுத்துக்கொள்ளலாம். அதனால் வந்து பயன் இல்லாமல் இருக்காது. முடியாதவர்கள், அதாவது உடல் ரீதியாக நடக்க முடியாதவர்கள், 14 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட அது நடக்க முடியாதவர்கள் வாகனத்தில் போவது அதை இறைவன் ஏற்றுக்கொள்வார். அதையும் நான் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். தாம்பூலம் தரிக்காமல், அப்புறம் தாம்பூலம் தரித்து அங்கே எச்சல் திருப்பக்கூடாது. ஏன்னா அங்கே தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் அருவமாக, சித்தர்கள்லாம் அருவமாக நம்மோடு வருவார்கள். அதெல்லாம் பின்னால் சொல்கிறாங்க. கைகளை வீசிக்கொண்டு போகக்கூடாது. மனச்சோர்வு இல்லாமல் மகிழ்ச்சியோடு கையை அப்படி வந்து கூப்பி கொண்டு, எந்த அளவுக்கு கூப்பி கொண்டு போகணுமோ அப்படிலாம் போகணும். வேறு யாரையும் பார்க்கக்கூடாது, தீயோர்களை பார்க்கக்கூடாது, பெண்களை எல்லாம் இச்சையாக நோக்கக்கூடாது. அப்படி பெண்களை மூடு வந்தால் அவர்களை சகோதரியாகவும் தாயாகவும் மகளாகவும் பாவிக்கக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கி கொண்டு அப்படி நாம் செல்ல வேண்டும். அடி நம்ம நடக்கும் பொழுது அந்த அடி நடக்கக்கூடிய சத்தம் வந்து கேட்கக்கூடாது. அதுக்கு என்ன உதாரணம் சொல்கிறாருன்னா, ஒரு 10 மாத கர்ப்பிணி எப்படி வந்து நடப்பாலோ அப்படி மென்மையாக நடக்க வேண்டும் என்று சொல்கிறாரு. 8 திக்கும் அந்த மலையை வந்து வணங்கும் பொழுது 8 திக்குலையும் நாம் வந்து நின்று பார்த்து நோக்கி வணங்க வேண்டும் என்று அந்த ஒரு குறிப்பை வந்து சொல்கிறாரு. அந்தந்த திக்கில் உள்ள தேவர்களையும் வந்து நாம் வந்து வணங்க வேண்டும். உருவம் தெரியாமல் வளம் செய்து வருகின்ற சித்தர்களையும் நம்மோடு சேர்ந்து இந்த கிரிவலத்தை என்னென்ன சித்தர்கள் செய்வார்கள், அவர்கள் அருவமாக இருப்பார்கள். தேவர்களும் அப்படி வந்து வருவார்கள்.
அவர்களெல்லாம் நம்ம வந்து நம்மோடு வந்து அவர்கள் வலம் வருகிறார்கள் என்ற எண்ணத்தோடு அவர்களை மனத்தால் வந்து வணங்கி நாம் வந்து நடந்து செல்ல வேண்டும். இதையும் வந்து சிந்திக்க வேண்டும். பாவித்து நம்மோடு நாம் நடக்கிறோம், உருவம் அடுத்தவர் நடக்கிறாரு, நம்மோடு இயைந்து இந்த தேவர்கள் சித்தர்கள் எல்லாம் வருகிறார்கள் என்று அந்த பாவத்தோடு செல்லணும். அன்றைக்கு பௌர்ணமி அன்றைக்கு போனால் நடக்குமா? தயவு செய்து தவிருங்கள், பௌர்ணமி அன்றைக்கு போக வேண்டாம். என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் போகலாம். முன்னதாக நான் அங்கே விரித்திருக்கிறேன். அவர்கள் மேல் தங்கள் கை கால்கள் படுமென்று பயந்து வழியை நின்று ஒதுங்கி செல்லணும். அவர்கள் நம்ம கையை வீசி இப்படி கையை ஆட்டிக்கிட்டுலாம் போனோம்னா பக்கத்தில் ஒரு சித்தர் வருவார், தேவர் வருவார், அவர் மேலே வந்து பட்டு அதனால் வந்து பாவம் வந்து விளையும். அதனால் வந்து அவர்கள்லாம் வருகிறார்கள்னா எந்த அளவுக்கு ஒரு ஒழுங்குமுறையாக ஒரு நேர்த்தியாக அந்த நடந்து வலம் வர வேண்டும் என்று அங்கே சொல்கிறார். அதை வந்து பொன் போல ஆகாயத்தை முட்டும் அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த மலையை வந்து பொன் போலவும் ஸ்படிகம் போலவும் ரத்தினம் போலவும் நினைந்து, பொன்னால் அப்படியே மனசாலேயே நினைக்கிறோம், பொன்னால் இருந்தால் எப்படி இருக்கும், ரத்தின வடிவ கல நிறத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், ஸ்படிக நிறத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்னா அப்படியே நினச்சி மௌனமாக பேசக்கூடாது, வீண் வம்புகள்லாம் பேசக்கூடாது. இந்த நமச்சிவாயங்கிற மந்திரம் மட்டும்தான் வரணும். அப்படியே பேசினா இறை பருத்துவத்தை மட்டும் வந்து பேசுவதை தான் கொண்டிருக்கணும், பேசாமல் போவதே நல்லது என்று சொல்கிறார்கள். அந்த சாமி துதிகள் யாராவது வந்து போற்றி பரவினால் அவற்றையெல்லாம் காதால் வந்து சிரவணம்ங்கிறார்கள் இல்லையா, இறைவனை பற்றிய புகழ்மொழிகள் பேசப்பட்டால் அவற்றை கேட்டுக்கொண்டு போகணும். இப்படி வந்து அப்புறம் கோயிலுக்கு சென்று அங்கே ஆலயத்திற்கு அப்படி வலம் வந்து முடிந்தவுடன் ஆலயத்திற்கு சென்று பெருமானை வந்து வணங்கி அப்புறம் இருக்கும் இடத்திற்கு வந்து அதுவரை எந்த உணவும் வந்து கொள்ளக்கூடாது. முற்றிலுமாக அன்பர்கள் வந்து அடியார்களுக்கு உணவு படைப்பவர்கள் அந்த கிரிவல பாதையில் தயவு செய்து கொடுக்காதீர்கள், அதை விட கேடு இல்லை, அவர்களுடைய புண்ணியத்தை கெடுக்கக்கூடியது. அவர்கள் வலம் வந்து இறைவனை வணங்கி வெளியே வந்து முடித்தவுடன் அருந்தத்தக்க அளவு அங்கே ஏதாவது நிலையாக ஒரு மண்டபத்தையோ எதையோ அமைத்து கொண்டு வலம் வந்தவர்கள் மட்டும் அங்கே வந்து அந்த நேர்த்தியாக நாம் வந்து உணர்த்தணும். அப்படி அவர்களுக்கு உணவு படைக்கணும். கண்ட இடங்கள்லேயும் வந்து அந்த இந்த தட்டு பாக்கு மட்டையில் இருக்க அதை நான் வந்து போடுறேன்னு சொல்லி அவர்களை இங்கேயும் அங்கேயும் வாங்கி அந்த மலை பூரா வந்து இழிவுபடுத்தி விட்டு அந்த பாவத்தை அவர்களை வந்து குளிக்க போய் சேற்றை பூசி கொண்டு வந்தது போல் என்று சொல்வார்கள். ஒரு அருளை வந்து விழைந்து வேண்டியவர்களை வந்து அவர்களுக்கு வந்து வழியிலே உணவு கொடுத்து அங்கேயே அவர்கள் பாதையை கொட்டி விட்டு போகக்கூடியது, தட்டுக்களை எரிந்து விட்டு போகக்கூடியது. இந்த காட்சிகளை எல்லாம் காட்சிப்படுத்தி நமக்கு நகராட்சி ஊழியர்கள்லாம் அவர்களுக்கு உள்ள கஷ்டங்களை எல்லாம் சொல்லி சொன்னார்கள். தயவு செய்து கிரிவல பாதையில் உணவு வந்து கொடுப்பது பாவம். ஏனென்றால் உணவு உண்டு விட்டு வெற்றிலை பாக்கு கூட போடக்கூடாது என்று இங்கே சொல்லியிருக்கிறார். வெற்றிலை பாக்கு தாம்பூலம் கூட தரிக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள்னா சிந்தித்து பார்க்க வேண்டும். அவ்வளவு தூய்மை திருவண்ணாமலையே வந்து ஒரு தூய்மையான ஒரு புனித தலம். அந்த கிரிவல பாதையும் எந்த அளவுக்கு நம்மால் இந்த மாசம் ஏற்படாத அளவுக்கு அங்கே நாம் செல்ல வேண்டும். அங்கே உணவு அருந்தக்கூடாது. கிரிவலம் செல்பவர்கள் அந்த உள்ளூர்காரர்கள் கண்டிப்பாக எதையுமே அருந்தக்கூடாது. நீர் மட்டும்தான் அருந்தலாம். அதை வந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அங்கே போய் என்னன்னா அதை போல் அங்கே வந்து அப்புறம் சிவனடியார்கள்லாம் குழுமி இருக்கிற இடத்துல வந்து தூய்மையான உணவுகள், அதாவது நல்ல பழங்களோ இல்லை பாலும் சாப்பிட்லாம், இல்லாவிட்டால் சுத்தமான அன்னத்தை வந்து புசிக்கலாம். அப்பொழுது நம்ம கொடுக்குறோம்ல, அவர்களுக்கு தயார் செய்யக்கூடியதெல்லாம் இப்பொழுது பாருங்கள், அந்த கலப்பட எண்ணெய்கள்லாம் இல்லாமல் பார்த்து அடியார்களுக்கு உணவு அளிக்கிறோம்னு கண்ட இடத்துலையும் வந்து நெய் வாங்கிட்டு வந்து 350 ரூபா 400 ரூபாய்க்கு குறைச்சி கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டு வந்து தயவு செய்து அதை நீங்கள் செய்யாமலே இருந்துடலாம். அது ஒரு தயிர் சாதம் செய்ய வேண்டும் என்றால் முதல் நாளே நீங்களே வந்து ஒரு 200 லிட்ரு 300 லிட்ரு பாலை வாங்கி தயிரை இந்த தயார் செய்து அப்படி தயார் செய்து தான் கொடுக்கணும். எண்ணெயும் வந்து தூய்மையாக இருக்கணும், கலப்பில்லாமல். ஒரு புளி சாதமோ இல்லை வேறு ஏதாவது சித்திர அன்னங்கள்லாம் போடுறோம், பொங்கல் போடுறோம் நெய்யின்னு சொல்லி இப்படியெல்லாம் தயவு செய்து செய்து விடாதீர்கள். அதில் வந்து குறைந்த அளவுக்கு செய்தால் கூட அதை வந்து தூய்மையாக வந்து செய்ய வேண்டும். அந்த அன்னங்கள் தயாரிப்பதை வந்து மிக மிக தூய்மையாக அடியார் பெருமக்கள் குளித்து மூழ்கி நேர்த்தியாகத்தான் தயார் செய்ய வேண்டும். அதையும் வந்து நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் செய்வதை வந்து நம்ம திருந்த செய்து அப்படிப்பட்ட நன்மைகளை எல்லாம் அடைய வேண்டும். அப்படிப்பட்டு வந்து தொலைதூரத்திலிருந்து வந்தவர்களுக்கு சிறு விதிவிலக்கு இருக்குது. ரொம்ப வந்து உடல் ரீதியாக அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு சில விதிவிலக்கு இருக்கின்றது. ஆனால் கூடியவரை எதுவுமே அருந்தக்கூடாது, எதையுமே பேசக்கூடாது. பேசினால் சிவபெருமானுடைய புகழையும் சிவநாமத்தையும் வந்து சொல்லிக்கொண்டு நாம் வந்து துதித்து கை கால்களை வீசி வராமல் கண்ட இடத்துல இந்த பொம்மையெல்லாம் வந்து வைத்து அங்கே உணவு கொடுக்குறான், இங்கே உணவு கொடுக்குறான் என்று கிரிவல பாதையில் உள்ளது. அதாவது வேத நெறிக்கு கீழ் வராத எந்த வழிபாடும் இருக்கக்கூடாது. நீ கிரிவலம் வந்து புண்ணியம் இல்லை, அங்கேயே போயிடுது. எந்த மனிதனாலேயோ முனிவராலேயோ ரிஷியாலேயோ எதுவுமே நமக்கு அருள முடியாது. அப்படி ஒரு சித்தராலேயோ ரிஷியாலேயோ முனிவராலேயோ நாம் அருளப்படுகிறோம் என்றால் அவர்கள் உயிரிலே மேலோங்கி நம் தவத்துக்கு இறங்கி அவர்கள் சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள் நாம் வணங்குவதால் பெருமானே மகிழ்ந்து அவர்கள் வழியாக நமக்கு அருள்கிறார் என்பதுதான் உயர்நிலை ஞானம் என்பதை சொல்லிக்கொண்டு, இதுபோல் வந்து கிரிவலம் வரும்பொழுது கிரிவலை பாதையை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். உணவு அருந்தவே கூடாது, நீர் மட்டும்தான் அருந்தலாம் என்ற இது எப்படி வந்து மேலாடை இல்லாமலும் மேலே தொப்பி அணிந்து செல்லுதல், காலிலே செருப்பு அணிந்து செல்லுதல், குடைபிடித்து செல்லுதல், வாகனங்களில் செல்லுதல் இவையெல்லாம் கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்கள் இதை பலருக்கும் பகிருங்கள் தயவுசெய்து. எல்லோருக்கும் சேரவிட்டோம். நீங்கள் கிரிவலம், நான் வந்து பௌர்ணமிக்கு நான் போனதில்லை, ஒரே ஒரு முறை பௌர்ணமி அல்லாத நாளில், இதெல்லாம் அறியாத நாளிலே சாதாரண நாளிலே போய் வணங்கி வந்தேன். ஆனால் என்றைக்கு வந்து வேண்டுமானாலும் அங்கே சென்று நாம் வலம் வரலாம். ஒவ்வொரு கிழமைக்கும் பொதுவான பயன் இல்லாமல் சில சிறப்பு பயன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் நான் இங்கே முகநூலிலே, கோமல் காசேகர் முகநூலிலே பேசியிருக்கிறேன். அவற்றையும் அறிந்து கொள்ளுங்கள். தூய்மையாக ஒரு நற்பயனை எய்துங்கள். முழுமையாக இதை ஒரு முறைக்கு மறுமுறை கேட்டு உள்வாங்கி ஒரு குறிப்பெடுத்து கொண்டு இதை வழக்கத்துக்கு கொண்டு வந்து பிறருக்கும் எடுத்து சொல்லி இறையர்களுக்கு ஆளாக வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் எல்லா நலனும் பெற வேண்டும் என்று அண்ணாமலையாரை வணங்கி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.